வால்பாறையில் காட்டெருமை தாக்கி பலத்த காயமடைந்த பெண்ணை தொட்டில் கட்டி மருத்துவமனைக்கு அழைத்து வந்த மலைவாழ் மக்கள். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்து பாலக்கிணறு பகுதியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் சத்துணவு சமையலராக பணிபுரியும் தங்கம்மாள் என்பவர் பணிமுடிந்து வரும்பொழுது காட்டெருமை ஒன்றை அவரை தாக்கியுள்ளது. பலத்த காயமடைந்த அவரை சரியான பாதை வசதி இல்லாததால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடியவில்லை. இரவு முழுவதும் வலியால் துடித்த தங்கம்மாளை விடிந்ததும் மலைவாழ் மக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் தொட்டில் கட்டி எடுத்து வந்தனர். சாலை வசதி உள்ள பகுதிக்கு வந்த பின்னர் அங்கிருந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் வனவிலங்குகளால் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்பட்டால் மலைவாழ் மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகிறார்கள். இதுபோல கடந்த வாரம் கல்லார்குடி செட்டில்மெண்ட் பகுதியில் உள்ள உடல்நலக் குறைவு காரணமாக மூதாட்டி இதுபோல தொட்டில் கட்டி தூக்கி வந்தது குறிப்பிடத்தக்கது. வால்பாறை பகுதியில் மலைவாழ் மக்கள் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் இவர்களுக்கு சாலை வசதிகள் உட்பட அத்தியாவசிய வசதிகளை அமைத்து தர வேண்டும் என மலைவாழ் மக்கள் தமிழக அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை வைத்துள்ளனர். பொள்ளாச்சியில் மனைவியின் கழுத்தறுத்து கொன்ற கணவனை கிழக்கு காவல் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பொள்ளாச்சி மரப்பேட்டை வீதியைச் சார்ந்த இருபத்தேழு வயதான பாரதி, இவர் பெயிண்டிங் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ஸ்வேதா, வயது இருபத்தி ஆறு. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த நான்கு மாதங்களாக குழந்தைகளுடன் ஏபிடி ரோடு பழனியப்பா வீதியில் ஸ்வேதா வாடகை வீட்டில் குடியிருந்து அருகில் உள்ள மளிகை கடைக்கு வேலைக்கு சென்று வந்துள்ளார். வழக்கம்போல் வேலைக்கு சென்ற ஸ்வேதாவை இடைமறித்த பாரதி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பாரதியிடம் கோபமாக பேசி சுவாதி அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். பின்னர் தொடர்ந்து சென்ற பாரதி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஸ்வேதாவின் கழுத்தை அறுத்துள்ளார். இதில் ஸ்வேதா சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். சம்பவம் குறித்து அப்பகுதி பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பேரில் விரைந்து வந்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் ஸ்வேதாவின் உடலை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பாரதியை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கொலையாளி பாரதி தன் மனைவி ஸ்வேதாவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் கழுத்தை அரித்து கொலை செய்யும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது.
வால்பாறையில் உலா வரும் காட்டு யானைகளின் கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பக வனச்சரகத்திற்குட்பட்ட மானாம்பள்ளி மற்றும் வால்பாறை வனச்சரகமாக இயங்கி வருகிறது. இந்த நிலையில் வால்பாறை பகுதியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பகுதிகளில் கூட்டம் கூட்டமாக யானைகள் உலா வருகிறது. மேலும் யானைகள் குடியிருப்பு மற்றும் சத்துணவு கூடங்களை உடைத்து சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தாய்முடி எம்டி பகுதியில் இரண்டு குட்டியுடன் காணப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அச்சப்பட்டு வருகின்றனர். மேலும் வால்பாறை பகுதியில் வேட்டை தடுப்பு காவலர்கள் குறைவாக இருப்பதால் தற்போது முகாமிட்டுள்ள யானைகள் பல இடங்களை சேதப்படுத்திய நிலையில் பொதுமக்கள் கைபேசியில் அழைத்து எங்கள் பகுதியில் யானை சேதப்படுத்தி கொண்டுள்ளது என்று தெரிவித்ததன் பேரில் வேட்டை தடுப்பு காவலர்கள் தனித்தனியாக குழுவாக பிரிந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை உள்ளது. எனவே வால்பாறை பகுதிக்கு வேட்டை தடுப்பு காவலர்களை அதிகப்படுத்தி யானைகள் வரும் பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டு சேதத்தை தவிர்க்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். சிலம்பம் போட்டியில் பொள்ளாச்சி மாணவி ஐஸ்வர்யா முதலிடம் பிடித்து மாநில அளவில் போட்டிக்கு தேர்வாகியுள்ளதால் ஆசிரியர்கள் பாராட்டு. கோவை மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் பங்கேற்று முதலிடம் பிடித்த மாணவி மாநில அளவு போட்டிக்கு தேர்வாகியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கோயமுத்தூர் வருவாய் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டிகளில் கோவையில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் பத்தொன்பது வயதுக்கான பிரிவில் பொள்ளாச்சி உடுமலை ரோடு ஆரோக்கிய மாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவி எஸ் ஐஸ்வர்யா பங்கேற்று முதலிடம் பெற்றுள்ளார். மேலும் மாநில அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் பங்கேற்க தேர்வாகியுள்ளார். ஆரோக்கிய மாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக மகிழ்ச்சிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.